முட்டையுமிட்டு ஆவரங்காடதில குஞ்சு பொறித்து
குஞ்சு பொறித்து
குஞ்சுக்கு இரை தேடி போற பாம்பே,
பாம்பே
குஞ்சுக்கு இரை தேடி போற பாம்பே,
பாம்பே
கூத்தாடி சித்தனை போலாடுவாம்பே விளையாடுவாம்பே விளையாடுவாம்பே.
ஆடு பாம்பே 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 ஆடு பாம்பே விளையாடு பாம்பே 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 ஆடு பாம்பே விளையாடு பாம்பே.
ஊத்து குளியதில மண்ணை எடுத்து உறுதி பருவத்திலே உருண்டை சேர்
உருண்டை சேர்த்து
வாய்த்த பரமசிவன் மனைந்த பான்,
பாண்டோ
வாய்த்த பரமசிவன் மனைந்த பான் வர ஓட்டுக்கு ஆகாதென்று ஆடு பாம்பே விளையாடுவாம்பே தெளிந்தாடுவாம்பே.
பாண்டோ பாம்பே பாம்பே ஆடு பாம்பே விளையாடு பாம்பே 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 ஆடு பாம்பே விளையாடு பாம்பே.
இருவர் மனமதுதான் ஒன்று சேர்ந்து ஈரைந்து மாதமாய் வைத்த சொல்லை அம்சமாயிருக்குமாம் அந்த சொல்லை, அம்சமாயிருக்குமாம் அந்த சொல்லை அற காசுக்கு ஆகாதென்று ஆடு பாம்பே விளையாடுவாம்பே தெளிந்தாடுவாம்பே.
அந்த சொல்லை ஆடு பாம்பே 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 ஆடு பாம்பே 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 ஆடு பாம்பே பாம்பே.
நாலு தெருவதில நாலு கம்பம், நடுத்தருவதில
பொண்ணு கும்பம்
பொண்ணு கும்பத்தின் மேலே பூவை சூடி, பொண்ணு கும்பத்தின் மேலே பூவை சூடி, இந்த பூநாத சித்தனை போ
சூடி போல் ஆடு பாம்பே விளையாடு பாம்பே விளையாடு பாம்பே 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 ஆடு பாம்பே விளையாடு பாம்பே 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 ஆடு பாம்பே பாம்பே.
நாதர் முடி மேலிருக்கும் நல்ல பாம்பே, உனக்கு நல்ல பெயர் வைத்தது யார்?
யார் சொல்லு பாம்பே.
பெயருக்கு தகுந்தாற்போல் மாறிவிடு, பெயருக்கு தகுந்தாற்போல் மாறிவிடு.
மாறிவீடு மாறிவீடு
பாவி போலையரின் கூட்டம் முன்னாலாடிவி விளையாடுவாம்பே தெளிந்தாடுவாம்பே.
ஆடி வீடு பாம்பே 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 ஆடு பாம்பே விளையாடு பாம்பே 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 ஆடு பாம்பே பாம்பே.
சந்திரனை சூரியனை தாவி தீண்டினார் சங்கரனுக்காபரனோ
தானுமாயினாய
இந்த மண்டலத்தை தாங்க வெகு வல்லமை கொண்ட, இந்த மண்டலத்தை தாங்க வெகு வல்லமை கொண்ட
வல்லமை கொண்டாய வல்லமை கொண்டாய
வளைந்து தெளிந்திருந்து ஆடுபாம்பே விளையாடுவாம்பே தெளிந்தாடுவாம்பே.
பாம்பே பாம்பே ஆடு விளையாடு பாம்பே ஆடு பாம்பே விளையாடு பாம்பே.
பணமாசை கொண்ட இந்த புலையருக்கெல்லாம் பண பேயோட்ட வந்தேன் என்று
ஐயருக்கெல்லாம் ஆடு பாம்பே
மந்திரவாதி மந்திரத்தால் ஆடாய் பாம்பே, மந்திரவாதி மந்திரத்தால் ஆடாய் பாம்பே.
பாம்பே
இந்த மாயாண்டி தந்திரத்தால் ஆடுவாம்பே விளையாடுவாம்பே தெளிந்தாடுவாம்பே.
ஆடு பாம்பே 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 விளையாடு பாம்பே பாம்பே ஆடு பாம்பே பாம்பே.
தனதான தனதான தனநான தனநான தனனா.
தனனா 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 பாம்பு ஏ ஏ விளையாடு பாம்பே தெளிந்தாடு பாம்பே.
பாம்பே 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 ஆடு பாம்பே விளையாடு பாம்பே பாம்பே ஆடு பாம்பே விளையாடு பாம்பே.
படி பாம்பாட்டம் ஆடிவிட்டும் பாம்பாட்டம் ஆடிவிட்டு பகவான் மாயாண்டி புலைய மக மாவுசைக்கு பூவுலகில் அழகல்லவா மாந்திரவாதி வச்ச மகா மாவுசைக்கு புலைய மகா மாநிலத்தில் அழகல்லவா. களஞ்சியத்தை களவு செய்தது காளி புலையனாக இருந்தாலும் ஒருவன் தப்பு பண்ணியிருக்காமனு சொன்னா அவனை அடித்தாது அவனோடு மட்டும்தான் போகும்.
ஆமா சரி. ஆமா
காலமெல்லாம் ஏன் அந்த தவறு செய்தோம் என்பதை அவன் உணர வேண்டுமானால் அவனுக்கு மிகவும் பிடித்தவரை நாம தாக்கினோமானால் நம்மால் தானே இப்பேற்பட்ட துயரம் வந்தது, நம்மளால தானே இப்பேற்பட்ட கஷ்டம் வந்தது என்று அவன் காலமெல்லாம் உடலாலும் உள்ளத்தாலும் செத்து கொண்டே இருப்பான்.
ஆமா சரி சரி. அவன் நினைச்சுக்கிட்டே இருக்கணும்.
அதனால காளி புலைய நம்ம காத்திருந்த களஞ்சியத்தை கொல்ல போட்டா அவனை அடிச்சு இப்போ ஒரு நிமிஷத்துல கொன்றுலாம்.
ஒற்றை அற அடிச்சு கொண்டுடலாம்.
ஆனால் அவன் பெற்ற மகளாகிய மாவுசைக்கு பெண்ணாள் அந்த மாவுசைக்கு புலைய மகளை கருவாய் கருவழிக்கணும், காளி புலைய மகளை சீரழிக்கணும்.
ஆமோ வேண்டும்.
அவளை 8 மாத சூழியாக்கி
ஆமா ஆமோ
அவங்க அப்பன் காளி புலையனுடைய கையாலே தாம் பெற்ற மகள் என்றும் பாராமல் இந்த மாயாண்டியான நமக்கு 7வது பரநிலை போட்டு மாவோடு கொடியோடு ஈரலும் பிள்ளையுமாக அவன் மகளை நெஞ்ச கீறி நமக்கு மாபூச கொடுக்க வைக்க வேண்டும்.
ஆமா அவைய ஆமா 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 சரி.
அதற்கு காளி புலையமக அழகா இருக்காளே, அதன் அன்னம் கேட்க வேண்டும் என்று வேண்டும்.
அழகா இருக்காள வேண்டுமென்று
ஆண்டி மாயாண்டி பயணமான
ஆனார்.
மறுநாள காலையில மாயாண்டி வாரபோது காளி பெரும்புலையன் மந்திரவாதி அல்லவா, அதனால மை சேர்க்க வேண்டும் என்று மலவலைக்கு போயிருக்கான்.
ஆமா அவன் போயிட்டான்.
அவன் வெளியூர் போன நேரம்
ஆமோ
அவன் மனைவியாகிய பெரும்புலச்சியும் வீட்டில் இல்லை.
அந்த அம்மாவும் வீட்டுல இல்ல.
மாவுசைக்கு பெண்ணால் 7 அடைக்கும் கீழே இனிய மகளை பாதுகாத்து வைத்திருக்கான். அப்போ மாயாண்டி சுடலையானவன் பண்டார கிழவனை போல்,
ஆமா என்ன என்ன கிழவனை போல்
பண்டார கிழவனை போல்
கிழவனை
பகவான் மாயாண்டி பயணமானா அவ பிச்சை கேட்கும் பண்டாரம் போல், பிச்சை கேட்கும், பிச்சை கேட்கும், தர்மம் கேட்கும்.
பயணமானார். பண்டாரம்போ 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 பண்டாரம்போ
ஐயா மாயாண்டி
வருவார
எங்க மாயாண்டி பயணமா
பயணமானார். பிச்சை கேட்கும் பண்டாரம்போ பயணமானார். நம்ம மாயாண்டி பயணமானார்.
காளி புலையனும் வெளியூர் பயணம் மேற்கொள்ளக்கூடிய காரணத்தினால அவன் போயிட்டான்.
அமையா
அப்பந்தான் மாவுசைக்கு மட்டும் தனிமையில இருக்கிறான்.
இருக்கா இருக்கா.
மாயாண்டி சுடலை வந்து பிச்சை கேட்கிறான். அவர் எப்படி கேட்கிறார் தெரியுமா?
ஆமா, எப்படி பிச்சை கேட்கிறார்?
அம்மா பசிக்குதே, என் தாயே பசிக்குதே,
அம்மா பசி, அம்மா தாயே பசிக்குதே,
மம்மி அம்மா பசிக்குதே, என் தாயே பசிக்குதே.
அம்மா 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 பசிக்குதே, அம்மா பசிக்குதே.
எம்மா ஆளிலை போலவே அங்கெங்கும் ஆளிலை போலவே அங்கெங்கும் அரணடியார் பாதம் காணாதவா அம்மா பசிக்குதே, என் தாயே பசிக்குதே.
தேடினே அங்கிங்கும் தேடினே அநாத பாவிக்கு பசிக்குதே அம்மா அம்மா
டேடி மம்மி
அம்மா பசிக்குதே, பசிக்கு பசிக்கு பசிக்குதே.
எம்மா சேற்றிலை போலவே தெயங்கி மயங், சேற்றிலை போலவே தெயங்கி மயங், சிவனடியார் பாதம் காணாதவா அம்மா பசிக்குதே, என் தாயே பசிக்குதே.
மயங்கி மயங்கினே மயங்கி மயங்கினே பாவிக்கு பசிக்குதே பசிக்குதே. அம்மா அம்மா பசிக்கு
வயர் பசிக்கி குடல் துடுக்கி கும்பி கொதிக்கி மணல் சுடுது கால் சுடுது வெயில்.
ஒதுக்கி.